இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 249 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. ஐநாவில் கொண்டு வந்த போர் நிறுத்தம் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்குது. 100% போர் நிறுத்தத்துக்கு வந்து எல்லாருமே சம்மதிச்சிருக்காங்க. ஹமாஸும் இன்னைக்கு வந்து சம்மதிச்சிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதே சமயத்தில் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு உண்மையை வெளியிட்டிருக்காங்க. 15 படைகள் இப்போ காசாக்குள்ள இருந்தவங்கள காணவில்லை, ஒட்டுமொத்த படைகளையுமே காணவில்லை. ஹமாஸ் என்ன செய்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா முன் வச்சாங்க போர் நிறுத்தம் சம்பந்தமாக. இதை பற்றி நம்ம 3 நாட்களாகவே சொல்லியிருக்கோம், போதுமான அளவு விஷயத்தை சொல்லியிருப்போம். இப்போ வந்து அந்த தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கு. அங்கே கவுன்சிலில் இருந்த 15 நாடுகளில் 14 நாடுகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு வாக்களித்திருக்காங்க. ஒரே ஒரு நாடு மட்டும்தான் அதுக்கு வந்து பங்கேற்கவில்லை. அது யாரா இருப்பாங்க? கண்டிப்பா அமெரிக்கா கிடையாது. ஏன்னா அமெரிக்கா தான் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னால அமெரிக்கா வாக்களித்திருக்காங்க. பிரிட்டானியா முதல் முதலாக போர் நிறுத்தத்துல வந்து வாக்களித்திருக்காங்க. ஆனா வாக்களிக்காதவங்க ரஷ்யா தான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதனால அவங்க ஆப்சென்டா இருக்காங்க. அப்ப ஒட்டு மொத்தமாக பார்த்தா 15ல 14 நாடுகள் வந்து இந்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. யாருமே ரிஜெக்ட் பண்ணல. ரிஜெக்ட் பண்ணியிருந்தா இந்த தீர்மானம் ஃபெயிலியர் ஆயிருக்கும். ரிஜெக்ட் பண்ணாதனால எல்லாம் அப்படியே இது வந்து 100% வந்து ஓகே ஆன தீர்மானமா இருக்கு. இப்ப தீர்மானம் வந்துட்டா என்ன நடக்கணும்? 2 நாடுகள் முக்கியமா முடிவு பண்ணணும். பாலஸ்தீனத்துல என்ன முடிவு பண்ணணும்னா, இந்த போரை நிறுத்துறோமா இல்லையா, இந்த தீர்மானத்தை நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையாங்கிறதை முடிவு பண்ணும். இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அமெரிக்கா கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க முதல் தரப்பு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா, ஹமாசுடைய தலைவர்கள், ஒட்டுமொத்த படைகளும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான படைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த தலைமைகள்ல இருந்து அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் அமெரிக்கா கொண்டு வந்து இந்த தீர்மானத்தை ஏத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போர் நிக்க போகுதுன்னு தான் அர்த்தம். ஆனா இந்த போர் நின்னுச்சானா இந்த நொடி வரையும் நிக்கல. நிறுத்துறேன்னு சொன்னாலும் இன்னும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டு இருக்காங்க. அங்க மக்கள் இறந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால இது ஒரு புரியாத ஒரு புதிராதான் இருக்குது. இஸ்ரேல் சரின்னு சொன்னாலும் ஏன் போரை நிறுத்தலைன்னு தெரியல. ஹமாஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, மத்தியஸ்தர்லாம் கூப்பிடுங்க, நாங்க வரோம், பேசலாம், இந்த போரை நீங்க வந்து சொன்ன மாதிரி நிறுத்திக்கலாம் அப்படிங்கிறதை அவங்க சொல்லிட்டாங்க. அமெரிக்காவும் பிரிட்டானியா எல்லாருமே இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க நிக்கட்டும். ஏன்னா அவங்க தான் கொண்டு வராங்கன்னா அவங்க வாக்களிச்சுதான் ஆகணும். அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதே தீர்மானம் தான் சில மாதங்களுக்கு முன்னாடி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா அப்போது அமெரிக்கா வீட்டோ செய்திருந்த நிலையில இப்ப வந்து இதை வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஆனா இப்ப இந்த போர் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு என்னன்னா, நிரந்தர போர் நிறுத்தம். அதாவது எப்பயுமே இனிமேல் போர் செய்ய மாட்டோம், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, 5 வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, நாங்க இனிமேல் வந்து உங்க மேல போர் செய்ய மாட்டோம், உங்களை நாங்க சுதந்திரமாக அறிவிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய விஷயம் அந்த போர் நிறுத்தத்துல இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அது இல்லாம ஹமாஸ் ஒத்துக்க மாட்டோம் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தாலும் அது இல்லாத நிலையிலையும் கூட அவங்க ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு முதல் கட்டமாக இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது 3 விதமாக வரும். 6 வாரம், 6 வாரம், 6 வாரம். முதல் 6 வாரத்துல என்ன பண்ணுவாங்க, பிணை கைதிகளை பரிமாற்றுவாங்க.
இரண்டாவது 6 வாரத்துலதான் அதிகப்படியான அடுத்த கட்டமான வேலைகள் எல்லாம் அவங்க முன்னெடுப்பாங்க. இருந்தாலும் மூன்றாவது கட்டத்துல பாத்தீங்கன்னா நிரந்தரமாக நாங்க முடிச்சுக்கிட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் நீ எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமும் அந்த நிபந்தனைகள்ல இல்லை. இருந்தாலும் ஒத்துக்கொள்ள காரணம் என்னவாக இருக்கும்னு பார்க்கும்போது கத்தாருடைய ஆய்வாளர்ல ரொம்ப மிகவும் சிறந்த ஆய்வாளர் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அவர்களுக்கு இப்போது ஆயுதம் தேவைப்படுது, ஹமாஸுக்கு அவங்களுடைய படைகளை நிறுத்தி கொள்றதுக்கான நேரம் தேவைப்படுது. அதனால அந்த முதல் 6 வாரத்தை அவங்க எடுத்துப்பாங்க. இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து சம்மதிச்சு முதல் 6 வாரம் என்ன நடக்கும்னா, முதல் 6 வாரம்னா 40 நாள். அந்த சமயத்துல ஃபர்ஸ்ட் வந்து பிணை கைதிகளை பரிமாற்றிக் கொள்வாங்க. அங்கிருந்து சிறை கைதிகள் வருவாங்க, இங்கிருந்து பிணை கைதிகள் போவாங்க. போனதுக்கு அப்புறம் முதல் 6 வாரம் முடியும். ஒரு கொஞ்ச நபர்களை வந்து அவங்க வாங்கிப்பாங்க. இப்ப அவர்களுக்கு இஸ்ரேல் வந்து இதை ஒத்துக்கொள்வதற்கு காரணம் என்னன்னா, அவங்களுடைய ஆட்சி வந்து இப்ப ஸ்திரத்தன்மையை இழந்து விட்டது. அங்க இருக்கக்கூடிய கான்ஸ் முதல் கொண்டு நிறைய பேர் வந்து வெளியே போயிட்டாங்க. இன்னி வந்து அங்க ஆட்டம் கண்டுருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாத நிலைமை இருக்கனால பிணை கைதிகளை வெளியே எடுத்தே ஆகணும், எல்லாரையும் எடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். 120 பேர்த்துல ஏதாவது ஒரு பகுதியாவது அவங்க 30 பேரோ 40 பேர்த்தையோ வெளியே எடுக்கணுங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த போர் நிறுத்தம். அதுக்காக மட்டும்தான் இஸ்ரேல் சம்மதிக்குது. ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, 4 பிணை கைதியை தூக்கிட்டு வந்துட்டு துப்பாக்கி முனையில வந்து நாங்க காப்பாத்திட்டு வந்திருக்கோம், ஆயுதங்களை வைத்து நாங்க வந்து எல்லாத்தையும் சாதிச்சிட்டோம், இனி வந்து போர் நிறுத்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அறிவிச்சு, நாங்க இதே மாதிரியே மீட்டுருவோமே, இனி என்ன பிரச்சனை, நாங்க போரெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு பேசிட்டு இருந்த மனசை இப்ப புரிஞ்சுக்கிட்டாரு. மக்கள் யாருமே அதை ஏத்துக்கல, நம்ம 4 பேர்த்த காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு 3 பிணை கைதிகளை நாமளே கொண்டிருக்கோம், அது இல்லாம 16 பேர் வந்து இராணுவத்துல இழந்திருக்கோம். இதனால வந்து எந்த ஒரு மாற்றமும் மக்களிடத்துல நமக்கு கிடைக்கல, எந்த ஒரு ஆதரவும் கிடைக்கல, பிரச்சனை பெருசாதான் போயிருக்குது அப்படிங்கிறதை புரிஞ்சுட்டு வேற வழி இல்ல, ஒரு ஒப்பந்தத்தில் போய் தான் நம்ம பிணை கைதிகளை மீட்கணும். அது ஒரு குறைஞ்ச நம்பர் வந்து வச்சிருக்காங்க, ஒரு 30-40. அதை மீட்டுட்டோம்னாவது ஓரளவுக்கு வந்து மக்களுடைய வாயை அடைக்க முடியும், போராட்டத்தை தடுக்க முடியும், மறுபடியும் போர் செஞ்சுக்கலாம் அப்படிங்கறதுனாலதான் அவங்க இந்த ஒப்பந்தத்துக்கு வராங்க. அதே தான் ஹமாஸும் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கப்படுது. ஏன்னா முதல் 6 வாரத்துல பிணை கைதிகள் கொஞ்சம் நபர்களை விட்டாலும் கூட மீதம் இருப்பாங்கல்ல, அவர்களை வச்சுக்கலாம், பாத்துக்கலாம். ஆனா அந்த 6 வாரத்துக்குள்ள மக்களுக்கு முதல்ல உணவு கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா அவர்கள் ரொம்ப நெருக்கடியில இருந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ரஃபா தாக்குதலுக்கு பின்னாடி இருந்தே அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப மகாசி கேம்ப்ல வந்து கொடுமையான தாக்குதல்லாம் பண்ணி சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு 1000 நபர்கள் அதுல பாதிக்கப்பட்டுட்டாங்க. 250 பேர் வந்து இறந்துட்டாங்க, 750 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னா அங்க வந்து அங்க நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எரிபொருள் இல்ல, ஜென்ரேட்டர்கள்லாம் வந்து இயக்க முடியாத நிலையில ஹாஸ்பிட்டல் வந்து தத்தளித்து கொண்டிருக்கு. அதனால இந்த 6 வாரம் நிறுத்தி தேவையான எல்லா உணவுகளையும் உள்ள கொண்டு வர வச்சிடலாம், அதையெல்லாம் வந்து பதுக்கிக்கலாம். ஒண்ணு. இரண்டாவது ஆயுதங்கள், ஆயுதங்களையும் என்ன பண்ணலாம், வெளியிருந்து உள்ள கொண்டு வந்து நம்மளுடைய படைகளை அந்தந்த இடத்துல மறுபடியும் என்ன பண்ணலாம்னா நிலைநிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக தான் இவங்க ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. முதல் 6 வாரம் முடிஞ்சுனுமே இரண்டாவது 6 வாரத்துல ஹமாஸ் வந்து நெருக்கடி கொடுப்பாங்க, எங்களுக்கு நிரந்தர நிறுத்தம் கொடுங்க, எல்லா படையும் பின்வாங்குங்கன்னு சொல்லுவாங்க.
உடனே இஸ்ரேல்ட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதை நாங்க ஒப்பந்தத்துல சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிப்பாங்க, இந்த போர் ஆரம்பிக்கும் 6 வாரம் கழிச்சு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துடைய கருத்தாக இருந்து கொண்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் சரி, ஹமாஸ் தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப ஐநா கவுன்சில வந்துச்சு இந்த தீர்மானம், அதை நாங்க ஃபாலோ பண்றோம், ஆனா அதுல இருக்கிறது தான் நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிறதை அமெரிக்கா தான் உறுதிப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதே அவங்க சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா முன்னாடி இருந்து கவனிச்சுக்கோங்க, இஸ்ரேல் மாத்தி மாத்தி செய்வாங்கல்ல, நீங்க அதை விடாம என்ன பண்ணணும், நீங்க கவனிச்சுக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுக்கும் தெரியும் அமெரிக்கா தான் இது எல்லாத்துக்குமே காரணம்ட்டு. அப்ப அமெரிக்கா தான் இதை கொண்டு வராங்கன்னா இதை செய்யற மாதிரி இருக்கணும், அப்பதான் நீங்க வந்து இதை நீங்க தான் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க தான் இதை செய்யற மாதிரி இருக்கணும்னு சொல்லி அவங்க மேல ஒரு பொறுப்பை சாட்டியிருக்காங்க. ஆனா இது எல்லாம் எப்ப நடக்கும்னா, இஸ்ரேல் வந்து போரை நிறுத்தினாதான் நடக்கும். நேற்றைய தினமே பார்த்தா இரவே வந்து செய்தி வந்துருச்சு, போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் உறுதியாயிருச்சு அப்படிங்கிறது. இதுல நாம யாருமே கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை தெரியும், அதை பொறுத்துதான் அவங்க முடிவெடுப்பாங்க. இது நாள் வரையும் சம்மதிக்காத விஷயத்தை கூட இந்த தடவை சம்மதிச்சிருக்காங்க அப்படிங்கறது பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து பார்த்தா இது இல்லாம ஐரோப்பியன் யூனியன்ல இருந்து ஒரு வீடியோ வெளியே விட்டுருக்காங்க. அவங்க வந்து காட்டுறாங்க, 2000 ட்ரக்குகளுக்கு மேல ரஃபாவுடைய எல்லையில எங்களுடைய ட்ரக்குகள் நிக்குது, ஆனா எங்களால உள்ள கொண்டு போக முடியல, அந்த மக்களுக்கு நாங்க கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டு எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு உணவு உள்ள போல அப்படிங்கிறதை காமிச்சிருக்காங்க. அப்ப அதையெல்லாம் நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது, அவசியமா இருக்குது. இது இல்லாம ரொம்ப முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, நேற்றைய தினம் இஸ்ரேல் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க, ஹமாஸுடைய முக்கிய படை தளபதியை நாங்க கொன்னுட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி இன்னைக்கு ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. ஆமா, வெஸ்ட் பேங்க்ல, எங்க காசால கிடையாது, வெஸ்ட் பேங்க்ல. வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிருக்காங்க, 4 பேர் வந்து ஹமாஸை சேர்ந்தவங்க ஒரு கார்ல போயிருக்காங்க. அதுல 3 பேர் வந்து போராளிகள், ஒருத்தவங்க வந்து பார்த்தா அவங்களுக்கு தளபதியாக இருந்திருக்காங்க. அவர்களை வந்து இவங்க கொன்றிருக்காங்க. ஆனா அவங்க வந்து பார்த்தா காசால செயல்படக்கூடியவர்களாக தெரியல, அவங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஃபாவுடைய படை தளபதி அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாங்க. ஆனா வந்து அவங்க வெஸ்ட் பேங்க்ல இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அல் கசாம் படையுடைய படை தளபதியாக இருக்கிறதுக்கு தான் எல்லா வாய்ப்பும் இருக்கு. காசாக்குள்ள உள்ள நுழைஞ்சு கூட இவங்களால தாக்குதல் செய்ய முடியல, போராளிகளை தாக்க முடியல. அதை விட்டுட்டு என்ன பண்றாங்க, லெபனான்லயே ஆகட்டும் இல்ல வெஸ்ட் பேங்க்லயே ஆகட்டும் அங்க கார்ல போயிட்டு இருக்காங்க. அங்க வந்து அவங்களுடைய இடத்துல இருந்துட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, வான் தாக்குதல் பண்ணி கொன்னுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு இவங்க யுத்த நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் வருவதற்கு இன்னொரு காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ராணுவ தளபதி ஒருவர் வந்து காசாவுடைய ராணுவ தளபதி, காசாவுடைய படைகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வந்து அவர் ராஜினாமா செஞ்சிருக்காரு. ராஜினாமா செஞ்சதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தோல்வியை நாங்க ஒத்துக்கிறோம், அதுவும் அக்டோபர் 7 தாக்கப்பட்டதை நாங்க வந்து அசால்ட்டாக இருந்துட்டோம், அதனால நான் வந்து அந்த தோல்வியை தழுவியதுனால நான் ராஜினாமா பண்றேன், இந்த பதவியில நான் இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாத்தையும் என்ன சொல்றாருன்னா, இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க, நீங்களும் ஒத்துக்கிட்டு வெளியே வந்துட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை சொல்லிட்டு போறாரு. இவர் போகும்போது இன்னும் ஒரு 10 பேர்த்த கிளப்பி விட்டுருவாரு இருக்கு. அப்படியே லைனா எல்லாரும் போவாங்கன்னு தான் சொல்லப்படுது. எல்லாருமே இப்ப அங்க ஆட்சியில இருக்கணும், வேலையில இருக்கணும்ல ஆசைப்படுறதுல, அங்க ஆட்சியும் ஒழுங்கா இல்ல, வேலையும் போய் பார்த்தா அங்க செத்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு பதில் நாமளே வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு உசுரை காப்பாத்துறதுக்காக தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், கோவத்துல ஒரு விஷயத்தை உளறி கொட்டியிருக்காங்க.
நேத்து என்ன பண்ணிருக்காங்க, பொதுமக்கள் எல்லாருமே இத்தனைக்கும் காரணம் வந்து ராணுவம் தான் சொல்லிட்டு ராணுவத்தை திட்டிக் கொண்டே இருந்திருக்காங்க. அதனால வந்து எல்லா பக்கமும் பேர் வந்து ராணுவத்துடைய பேர் கெடுது அப்படிங்கறக்காக இந்த கிளம்பக்கூடிய இந்த மனசு என்ன பண்ணிருக்காரு, உடனே வந்து ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு கோவத்துல. அதுல என்ன சொல்றாருன்னா, நீங்க முதல்ல ராணுவத்துக்கு எல்லா உரிமையும் கொடுத்து வேலை செய்ய விடணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அபிஷியல் எல்லாம் பார்த்து சொல்லியிருக்காரு. நீங்கெல்லாம் வந்து பண்ண வேலையில தான் எங்கனால வந்து சுதந்திரமாக செயல்பட முடியல, இப்ப நம்மளுடைய 15 படைகளை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு படை ரெண்டு படை இல்ல, 15 படைகளை காணவில்லை, நீங்க எல்லாம் வந்து காணவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இத்தனை நாளா இந்த தகவலை யாருமே சொல்லவே இல்லை. காசாக்குள்ள போன 15 படைகள் காணோம்னா படைகள்ல எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. குறைந்தது ஒரு படையில 10 பேராவது இருப்பாங்க, ரொம்ப கம்மியா இருந்தா. அப்படி பார்த்தா கூட 15 படைகள் காணோம்னா 150 பேர்த்த காணோன்ட்டு யார் சொல்லிட்டு இருக்காரு, காசாவுடைய ராணுவ தளபதி, அத்தனைக்கும் பொறுப்பேற்கக்கூடிய தளபதியே வந்து இந்த வார்த்தையை கோவத்துல இன்னைக்குதான் வந்து கொட்டியிருக்காரு. உங்களாலதான் அங்க 15 படைகளே இப்ப காணாம போயிருக்காங்க, நீங்க எங்க எங்களை சுதந்திரமாக விட்டீங்க, எங்க இஷ்டத்துக்கு நீங்க விடுறதே இல்லை, அதனாலதான் இத்தனை பிரச்சனையும், இப்ப 15 படையை வேற காணோம் அப்படின்னு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து கைது செய்யப்பட்டாங்களா இல்ல கொல்லப்பட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. தெரிஞ்சு இவங்க மறைக்கிறாங்களா, மரணித்தவங்களை வந்து இவங்க எண்ணிக்கையில கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக மறைக்கிறாங்களா, இல்ல வந்து ஹமாஸ் வந்து கைது செய்து வச்சிருக்கிறத வந்து சொல்லலையா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கு. ஆனா அந்த 15 படைகளை காணவில்லைங்கிறாங்க. 15 நபர்கள்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, படைகளையே வந்து சுத்தமா காணல அப்படிங்கிறாங்க. இதனாலதான் இவங்கெல்லாம் வந்து ராஜினாமா செய்யறாங்க. அங்க நடக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்துட்டு அடுத்து நாம தானோ அப்படிங்கக்கூடிய சந்தேகத்துலதான் இவங்கெல்லாம் போறாங்க. இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன பண்ணிருக்காங்க, ராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வினை கைதிகள் வர்றது கூட ரெண்டாவது, உள்ள போயிருக்கவங்க வெளியே வருது. ஆனா நீங்க போர் செய்யறேன்னு மறுபடியும் மறுபடியும் கொண்டு போய் உள்ள கொண்டு போய் எங்களுடைய மக்கள் எங்களுடைய குடும்பத்தினரை போய் நீங்க சிக்க வைக்கிறீங்க, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர் என்ன பண்ணிருக்காங்க, நேத்து அதை ஒரு கோரிக்கையாக முன் வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கை வைத்தாலும் ஆர்ப்பாட்டம் செய்தாலும் அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்திக்க மாட்டாங்க. ஆனா மக்களுக்கு இந்த அளவுக்கு விஷயம் உண்மை உள்ள போய் அதற்கான விழிப்புணர்வு இருக்குதே அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டா இவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, நாங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டோம், அங்க யாருக்கும் ஒன்றும் ஆகல, அவங்க தான் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு பொய்யை பேசிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த பொய்யை பேசுறதுக்கான இடங்கள் இல்லாம இருக்கு. இப்படி நிலைமை போயிட்டு இருக்குது. எதையாவது ஒண்ணு ஒத்துக்கணுமே அப்படிங்கறதுக்காக இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஃபால இருந்த குவாட்டி ஜெனரல்ல இருந்த வந்து 7 பேர் படுகாயமும் 4 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தமா 11 பேருக்கு நேற்று சேதம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அபிஷியலா தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அவங்க அபிஷியலாவே தெரிவிக்கிறாங்கன்னா அதை விட பல மடங்கு வந்து அங்க இழந்து கொண்டுதான் இருக்காங்க. அதே சமயத்துல போராளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, நெட்சரிம் பகுதிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்னைப்பர் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதாவது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. நேருக்கு நேர் போய் அங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. அந்த நட்சரிம் பகுதியில தான் வந்து பார்த்தா அதிகமான ராணுவ தளங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 ராணுவ தளங்கள் அங்க கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவை தான் அவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து வடக்கு காசாவுக்கும் மத்திய காசாவுக்கும் நடுப்பட்ட காலி இடம். அந்த இடத்த அவங்க வந்து ஆக்கிரமிச்சு அங்கிருந்தா பார்த்தா மிதக்கக்கூடிய பாலம்னு ஒண்ணு கத்துனாங்க. அந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. இப்ப அந்த பாலத்தை பத்தி பேசுறதுக்கே இல்லாத அளவுக்கு அந்த பாலம் எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப அமெரிக்கா அதனால அமைதியா இருக்கு. அந்த பாலத்தை பத்தி எல்லாம் ஆரம்பிக்காம பேசாம போறவே நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இறைவன் நாடி இருந்தால் சந்திக்கலாம்.